என் இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருள்களாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். கதை வடிவில் குறள் பொருள் புரிதலாக இருக்கும் என்பதற்கு இந்த முயற்சி. தற்போது அவர் எழுதிய அருளுடைமை அதிகாரத்தில் ஒன்றாம் குறள் எண்ணிக்கைப்படி இது 241ஆம் குறள். குறள் என்னவென்றால், அருட்செல்வம் செல்வத்துட் செல்வம், பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. இதன் பொருள் என்னவென்றால், செல்வங்கள் பலவற்றுள்ளும் சிறந்தது அருள் என்னும் செல்வமே. பொருட்செல்வம் இழிந்த மனிதனிடமும் உண்டு. அதனால் அருட்செல்வமே சிறந்தது. கதையை பார்ப்போம். அருட்செல்வம் என்பது இறைவன் மனம் மகிழ்ந்து தருவதா, மனிதர் செய்யும் புண்ணிய காரிய பலனா, நல்ல காரியம் செய்ய பயன்படும் பொருளா என ஆசிரியர் ஞானப்பிரகாசம் அவ்வூர் கோவில் மணி சாஸ்திரிகளிடம் கேட்டார். மணி சாஸ்திரிகள் அந்த ஊர் மன்னர்கள் கால சிவன் கோவிலில் வேத பாடசாலை தலைமை ஆசிரியர். மேலும் 15 ஆசிரியர்கள் பாடசாலையிலும் கோவிலிலும் பணி செய்கிறார்கள். தன் 60 வருட சேவையில் இது போன்ற கேள்விகளை எதிர்கொள்ளவில்லை. அடுத்தடுத்து ஒன்றாக கேட்டது அறிந்ததில்லை. யோசனை செய்து சொல்வதாக அவர் சொன்னது பலருக்கும் வியப்பாக இருந்தது. ஞானப்பிரகாசம் அந்த ஊர் உயர்நிலைப்பள்ளி ஆசிரியர், ஆன்மீக நாட்டம் கொண்டவர். வேத பாடசாலையில் பணிபுரியும் உதவி சாஸ்திரிகள் மணி சாஸ்திரிகளிடம், அண்ணா, இதற்கு என்ன யோசனை? உங்களுக்கு தெரியாதுதான், இது இறைவனின் பல்வேறு செயல்பாடுகள் என சொல்லி முடித்திருக்கலாமே என கேட்டார். மணி சாஸ்திரிகள், அப்படி இல்லை, அப்படி சொன்னால் அருளை பொருளால் பெற முடியும், பொருளுடையவர்கள் யாவரும் அருள் உடையவர்கள் என ஆகிவிடும். இந்த மாதிரி பொருள் நாம் உண்டாக்கக்கூடாது. இறைவன் செயல்பாடுகள் உள்ளுரையும் கருத்து வெளிப்படவே இக்கேள்விகளுக்கு நாம் பதில் கண்டா வேண்டும் என்று கூறிக்கொண்டே சென்று விட்டார். ஞானப்பிரகாசம் பள்ளி தலைமை ஆசிரியர் மகன் குமாரசாமி, வயது 38 ஆகியும் குழந்தை பேர் இல்லை. அவனும் முதுநிலை மருத்துவர். மனைவி ஆர்த்தியும் பெண் மருத்துவ ஸ்பெஷலிஸ்ட். இருவரும் விஞ்ஞானம் பெரியது, மெஞ்ஞானம் துணைஞானம் என கூறுவார்கள்.
இருவருக்கும் உடல் கூறு பிரச்சனை இல்லாத சூழலிலும் குழந்தை அமையாதது ஆச்சரியம். தலைமை ஆசிரியர் வேண்டாத தெய்வமில்லை, செய்யாத தர்மம் இல்லை. ரிட்டையர் ஆனதும் கோவில் அருகில் உள்ள தன் சொந்த வீட்டில் எளிமையான வாழ்வு வாழ்ந்து வருகிறார். இறை நினைவு, இறை பணி வாழ்வாக இவர் பரம்பரை இப்படி தலைக்காமல் உள்ளது என பரிதாபப்படுவோரும் உண்டு. தம்பதிகள் தேவையான மருத்துவங்கள் செய்து கொண்டனர். இவர்களை குறை சொல்பவர்களும் உண்டு. ஆனால் இது பற்றி இருவரும் அந்த தம்பதிகள் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் மனதளவில் மாசில்லாமல் வாழ்ந்தனர். அந்த மாதம் மார்கழி மாதம் விடியலில் கோவில் செல்ல மூப்பின் காரணமாக, சர்க்கரை வியாதி காரணமாக மிகவும் சிரமப்பட்டார் ஞானப்பிரகாசம். மனைவி தேவானை மூட்டு வலியால் பாதிக்கப்பட்டாலும் மார்கழி விடியல் தரிசனம் விரும்புபவர். சந்நிதியில் தேவானை மனமுருகி பாடுவார். வேறு எதுவும் எதிர்பாராத பெற்றோர் என கருதி மகனும் மருமகளும் மார்கழி மாதம் தினமும் அதிகாலை எழுந்து குளித்து பூஜை பொருட்களுடன் வந்து பெற்றோரை கைத்தாங்களாக அணைத்து அழைத்து சென்றனர். மணி சாஸ்திரிகள் சிவன் சந்நிதி, பெருமாள் சந்நிதிகளில் பூஜை செய்து பிரசாதம் தருவார். தேவாயனை பாடும்போது வரும் தடுமாற்றங்களில் புத்தகம் பார்த்து ஆர்த்தி உதவ புன்னகையுடன் தேவானை திருத்திக் கொள்வார். தேவானை குரலில் இனிமை, ஆர்த்தி மனம் கரைந்து இத்தனை வருடங்கள் அத்தையின் பாடல்களை கேட்காமல் போனோமே என வருந்தினால் கோவில் மரியாதை தந்தை மகனுக்கு செய்ய சொல்லி விடுவார். பிரசாதம் தந்ததும் 4 பேரும் மரத்தடியில் அமர்ந்து துணை நாணம் மெய்ஞானம் பற்றி பேசுவார். பேச்சோடு பிரசாதமும் வயிற்றுக்கு சென்றுவிடும். இந்த தடவை மணி சாஸ்திரிகளின் சர்வீஸ் ஆத்மார்த்தமாக இருப்பதாக உணர்ந்தனர். இந்த ஒரு மாத செயல்பாடுகளால் தம்பதியர் விஞ்ஞானத்திற்கு அப்பாற்பட்டு பல உள்ளதை உணர்ந்தனர். அது அவர்களது மருத்துவ செயல்பாடுகளில் அர்ப்பணிப்பு தர்ம சிந்தனையாக வந்தது. ஆர்த்தி அடுத்து வந்த 2 மாதங்களில் தன் 33 வயதில் கருவுற்றார். மார்கழி மாத செயல்பாடு அதன் பலன் என பலரும் கூறினர். மணிசாஸ்திரிகள் தன் சீடர்களுடன் அமெரிக்க சர்வமத மாநாடு சென்று பேசி விஞ்ஞான உயர்வை உயர்த்தச் சென்றார்.
விமானத்தில் செல்லும் போது மணி சாஸ்திரிகள் முன்பு ஞானப்பிரகாசத்திற்கு ஏன் பதில் சொல்லவில்லை என கேட்ட துணை ஆசிரியரிடம் இப்போது எனக்கு விடை கிடைத்து விட்டது. பக்தி தன் செயல்களால் மனம் கமழ்ந்து தந்தைக்கு நல்லாசிரியர் விருது தந்துள்ளது. தம்பதியிற்கு குறையில்லாத போதும் மெய்ஞான சந்தேகம் தீரும் வரை மார்கழி விஞ்ஞான கிளைமேட் எக்ஸ்ட்ரா செய்ததால் சேவை பக்தி மெய்ஞானம் உண்டாகி பலன் கிடைக்கும் வரை பொறுத்து பிறகு மேலும் உயர் சேவையில் இறங்கிய பலனும் சேர்ந்து பிள்ளை செல்வம் தந்தார். பதில் தேடி அலைந்த எனக்கும் பக்தர் சேவையில் தீவிரமாக ஈடுபடச் செய்து அமெரிக்கா பயணம் தந்து தற்போது 3 கேள்விகளுக்கும் விடை தந்துவிட்டார் இறைவன் என்றார். பொருளை விட அர்ப்பணிப்பு, சேவையே, நம்பிக்கையே முக்கியம் என்றார். இத்துடன் கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, வாழ்வில் இறை அன்பு அதன் பலன் பற்றி நிறைய சர்ச்சைகள் உண்டு. பட்டிமன்றம் கூட நடக்கலாம். அவ்வளவு பிரச்சனைகள் உண்டு நம்ம உலகத்துல. இதுல என்னன்னா, நாம் ஒரு சில சமயத்துல மன நிம்மதி வேண்டும், நமக்கு ஒரு துணை உண்டு என்ற ஒரு தைரியம் வேண்டும், நாம் செய்யும் காரியங்கள் சரியானவைதான் என்ற ஒரு உயர்வான உறுதி வேண்டும் என்பதற்கு அளவுகோல்களோ அல்லது வேறு உதவிகளோ கிடையாது. அது தானாகவே அமைய வேண்டும். அந்த தானாகவே அமைவது தான் இறை செயல் என்று புரிந்தவர், தெரிந்தவர், அறிந்தவர் கூறுவார்கள். இதை நாம் நம்மால் செய்த காரியங்களால், நம்மால் பயனடைந்தவர்களால், நம்மிடம் பேசுபவர்களிடமிருந்து, நம் வாழ்க்கை மாற்றங்களிலிருந்து உணரலாம். இந்த உணர்வுகள் இறைவன் நமக்கு பரிசாக தந்ததாக எடுத்துக்கொள்வதை விட நாம் அதாவது அர்ப்பணிப்புடன் இறை நினைத்தது, அர்ப்பணிப்புடன் அவர் செய்ய வேண்டிய காரியங்களை நாம் நம் தொழில் மூலமாக செய்வது, அவர் செய்ய வேண்டிய கடமைகள், ஒரு தானங்கள், இதெல்லாம் நாம் மக்களுக்கு செய்வது யாவுமே இறைவனுக்கு பிடிக்கும். அந்த அந்த சூழ்நிலையை புரிந்து கொள்வதற்கு பல அனுபவங்கள் தேவையுள்ளது. அதனையே அருட்செல்வம் என்று நாம் கூறுகிறோம். இதனை திருவள்ளுவர் இம்மாதிரி வலியுறுத்துகிறார். கதைகள் மூலம் நாம் புரிந்து கொண்டோம். வேறொரு கதையுடன் இத்துடன் இந்த கதை முடிந்த தருவாயில் வேறொரு கதையுடன் குரலுடன் கருத்துடன் பொருளுடன் மீண்டும் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் கருத்தும் பொருளும் யாவும் கற்பனையானவை, யாரையும் எதையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதையில் வந்த படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டவை. அதை பதித்தவருக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்ச்சங்கம் வைத்து தமிழ் வளர்த்து மனங்கவர் முருகன் அருளால் வாழ்வு மலர்ந்திட வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.